என் இனிய உறவுகளே, இன்னைக்கு காலையில் வந்து ஒருத்தவங்க சிறகடிக்க வந்ததை பற்றி பேசி போட்டிருந்தேன். ரெண்டாவது இப்போ கொஞ்சம் லைட்டாக ஒரு ஒர்க் அவுட் இது பண்ணுறதுல சும்மா லைட்டாக தான் பண்ணி போட்டிருக்கேன். மற்ற எக்ஸசைஸுகள்லாம் பண்ணலாம். என்ன சொல்கிறது, என் கூட விருப்பப்பட்டு சரி ஓகே நம்மளும் இதை பண்ண என்ன அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணினீங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம், ஒரு நல்ல விஷயமா தான் இருக்கும். என்னென்னா ஒரு விஷயத்தை கலந்தாய்வு பண்ணி பாருங்கள். இப்போது லைன் வீடுகள்லாம் இருக்கும் ஒன்று, அப்புறம் ரெண்டாவது அல்லது ஒரே தனித்தனி வீடுகள்லேயே ஒரே ஏரியாக்குள்ளே இருப்பாங்க, பட் கனெக்டிவிட்டி நல்லா இருக்கும், எல்லாத்தோடையும் நல்லா நட்பாக பழகுவாங்க. அங்கே என்ன சொல்கிறது, நாலாவது வீடு அஞ்சாவது வீடு தனித்தனி ஃப்ளாட்டாக மாதிரி இருந்தாலும் கூடி அங்கேருந்து ஒரு குழம்போ ரசமோ இங்கே வரும். அப்போ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு கனெக்டிவிட்டி, ஒரு நட்புறவு, இதெல்லாம் வந்து ரொம்ப பாண்டிங்காக இருக்கிறவங்க இருப்பாங்க. ஆனால் அங்கே ஒரு சின்ன ஒரு சலசலப்பு பாருங்க, அதாவது நீங்கள் சொல்கிற தவறான சலசலப்பு இல்லை, என்ன சொல்கிறது, ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சுறுசுறுப்பான ஒரு விஷயம் சொல்லணும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது 4 வீடு 5 வீடு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்க வீட்டில் ஒர்க்குக்கு ஆளு வச்சுருக்காங்களா வைக்கலையாங்கிற டாபிக் வேண்டாம். ஆனால் அவங்கவுங்க செய்கிறதா நினச்சே பேசுவோம், சரிங்களா? இப்போ லைன் வீடுகளாகட்டும் அல்லது அடுத்தடுத்த வீடுகளாக இருந்தாலும் ரொம்ப பொருத்தமாக இருக்கிற வீடுகளாக இருக்கட்டும், அந்த ஏதாவது இனம் மதம் இதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு யதார்த்தத்துக்கு பேசுவோம். இப்போ ஒரே சார்ந்தவங்களாக இருந்து ஒரு பக்கத்து பக்கத்து வீடுகளாக இருக்கும்போது ஒவ்வொரு விசேஷங்களுக்கு நம்மளுக்கு ஒவ்வொரு வகையான வெரைட்டி பலகாரங்கள்லாம் வரும். இது வந்து எங்கள் கோவிலுக்காக நாங்கள் செஞ்சது அல்லது எங்களோட மதத்தை சார்ந்து செஞ்சது அப்படின்னு சொல்லி வரும். அப்போ அது ஒரு என்ன சொல்கிற, கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நட்புக்குரிய ஒரு விஷயமா மாறி வரும், சரிங்களா? ஆனால் கேப் இருக்கும். கிறிஸ்மஸ்க்கு ஒரு கேப்னா ரம்ஜானுக்கு ஒரு கேப், ரம்ஜானுக்கு ஒரு கேப்னா தீபாவளிக்கு ஒரு கேப், அப்படி தான் நம்மளுக்கு வரும். ஆனால் ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்களோ அல்லது ஒரே சில விஷயங்களை கையாளக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த ஏன்னா மதமெல்லாம் தாண்டி வாசல் கூட்டணும், வாசல் பெருக்கி சுத்தம் பண்ணிக்கணும், பூச்செடிகளை க்ளீன் பண்ணிக்கணும், இதுக்கு எதுக்குங்க ஜாதி மதம் அது இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் ஒரே சாராக அந்த மாதிரி வேலை செய்கிறவங்க இருப்பாங்க. அப்போ அந்த வேலை செய்கிறவங்கிறத விட அதை தன்னோட வீட்டை அந்த மாதிரி பராமரிச்சுக்கிறவங்க இருப்பாங்க. அப்போ இதில் ஒரு சின்ன உத்வேகம் இருக்குது. எப்படின்னா, பக்கத்து வீட்டில் இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு பூச்செடி வாங்கிட்டு வந்திருக்காங்க, அது பார்க்குறதுக்கு ரொம்ப யுனிக்காக இருக்குது, ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி இருக்குது. அது மாதிரி நம்மளுக்கு எங்கே கிடைக்கும், உடனே அவங்கக்கிட்ட போய் கேட்குறது, கேட்டுட்டு உடனே அந்த பூவை வாங்கிட்டு வர்றது. இப்போ அவங்க ஒரு 2 இதாக பராமரிக்கிறாங்களோ இல்லையோ, அதை விட இவங்க ரொம்ப பராமரிப்பாங்க. அப்போ என்னென்னா ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு உத்வேகம், அது வந்து குணாதிசயங்கள்லேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பாருங்கள். மார்கழி மாதம் எந்திரிக்கிறோம், வாசல் கூட்டுறோம், பிடிக்கிறோம் அப்படிங்கிறத விட, ஐயோ அவங்க வீட்டில் இன்னைக்கு 12 புள்ளார் வச்சுருக்காங்க, 13 புள்ளார் வச்சுருக்குறாங்கன்னா நம்ம வீட்டில் 21 புள்ளார் வைக்கணும்னு ஒரு போட்டி இருக்கும்.
அதாவது இது வந்து ஒரு எனர்ஜி லெவலான போட்டி. இதில் வந்து பொறாமை, சங்கடம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஏதாவது ஒன்று நினச்சிக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அதே பாருங்க, ரொம்ப ஒண்டியமா யாரு கூடயும் சேராமல் அப்படியே அவங்க என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க போ அப்படின்னு சொல்லி தன்னை மட்டும் மேலே வச்சுக்கிட்டு மற்றவங்களையெல்லாம் கீழே வச்சுக்கிட்டு எவ்வளோ வசதியாக இருந்தாலும் ஒரு சிலருக்குள்ளேயே இந்த பாகுபாடுகள் வித்தியாசம் இருக்கும். சே அவங்கள விட நாம தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட அந்த உத்வேகம் இருக்காது. இந்த மாதிரி குரூவலான சில குணங்கள் மட்டும்தான் இருக்கும். அவங்கக்கிட்ட போனீங்கனாலும் சரி, அவங்க வீட்டில் வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, அவங்களும் அதே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கும். என்னென்னா சிலருடைய குணாதிசயங்கள் அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேர்த்தையுமே அப்செட் ஆக்கிரும். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எப்படி அக்கம் பக்கம் ஒரு விசேஷம்னா நம்ம கலந்துக்கிறோம், பிடிச்சிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோமோ அது மாதிரி பக்கத்து வீட்டில் வர அன்னைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை, ஏப்பா நீ குளிச்சிட்டியாப்பா தலைக்கு, நான் குளிச்சுட்டேன், எந்த கோயிலுக்கு போகலாம், இப்போ இதெல்லாம் தான் சந்தோஷம், சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப இப்போ வந்து மொபைல் பார்த்துட்டு இப்போ முக்கால்வாசி மொபைல் பார்த்து மந்திரம் தந்திரம் அப்புறம் மறுபடி மாந்திரீகம், இந்த மாதிரி செஞ்சால் இது கிடைக்கும், அந்த மாதிரி செஞ்சால் அது கிடைக்கும்னு சொல்லிட்டு அவங்க தொடர்ந்து ஒற்றுமையாக வழிபட்ட முறைகள் எல்லாமே வெவ்வேறு மாதிரி மாற்றிக்கிற மாதிரி இருக்குது. வெவ்வேறு நாட்களில் வந்து ரொம்ப ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. அந்த ஒரே மாதிரி வந்தது பார்த்தீங்களா, சனிக்கிழமைனா பெருமாளுக்கு ஒரு விரதம், வெள்ளிக்கிழமைனா எல்லாரும் ஒரு கோயிலுக்கு போகணும், புதன்கிழமைனாக்கா அதுக்குண்டான அக்ஷரைகள்லாம் பண்ணணும், செவ்வாய்க்கிழமைனா ராகு இதுக்கெல்லாம் இது பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதெல்லாம் தாண்டி நீங்கள் வீட்டில் இதை பண்ணுங்கள், வீட்டில் நீங்கள் அதை பண்ணுங்கள், அதெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கிட்டு எப்பவும் போல் வழிமுறைகளை சரியான வழியில் பார்த்துட்டு வாங்க. நீங்கள் நடுவில் செய்துட்டே இருந்த காரியங்களை இடையில மாற்றும் போதும் கூட நம்மளுக்கு செல்வாக்கு குறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது, சரிங்களா? நம்ம முதல்ல இருந்து என்ன செய்துட்டு வந்தோம், என்ன பண்ணிட்டு வந்தோம், அந்தந்த மாதங்களுக்கு என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறது எல்லாம் ஒவ்வொரு புதுசு புதுசாக அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு வர்றாங்க. இதில் நான் முற்றிலுமே தவிர்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால் அரளிப்பூ ஒரு விஷயத்தை தான் நான் தவிர்க்கணும்னு நான் சொல்கிறேன். நீங்கள் அது பெரும்பாலும் நிறையா பேர்த்து வீட்டுக்கு நீங்கள் போங்க அல்லது கேட்டு பாருங்கள். இந்த அரளி மரம் வந்து வீட்டு வாசல் முன்னாடி வைக்கக்கூடாது. இதெல்லாம் தோட்டம் காடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல தான் இருக்கணும். பெரும்பாலும் இது நிறைய பேர் இப்போ மிஸ்டேக் பண்ணுறாங்க. நீங்கள் வைக்கக்கூடியது மல்லி, பவள மல்லி, அப்புறம் மறுபடி என்ன வாசனை தரக்கூடிய இந்த செம்பகப்பூ, இந்த மாதிரி சின்ன கிட்டத்தட்ட நல்ல வாசனை நறுமணங்கள் தரக்கூடிய பூவை வந்து வைங்க. அரளியை முடிஞ்ச வரைக்கும் காடுகள்ல இருந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்தால் ஒரு மாலையில ஏதாவது கட்டி இது பண்ணிங்கன்னா கோயிலில் கொண்டு போய் சாத்துங்க. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பெரும்பாலும் பாருங்கள், அன்னைக்கெல்லாம் மல்லி, முல்லை, செம்பகம், அப்புறம் இன்னும் எத்தனையோ வகையான பூக்கள் சொல்லக்கூடிய எல்லா பூக்களும் வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணி போட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இன்னைக்கு பெரும்பாலும் அரளி ஓரளவு மலிவில் கிடைக்கிறதுனாலையோ இல்லை அரளியினுடைய தன்மையை பற்றி யாரோ ஒருத்தர் என்ன சொல்கிறது தகாத மாந்திரீகமாவோ அல்லது இப்படி செஞ்சீங்கன்னா அரளி போட்டிங்கன்னா இப்படி நடக்கும் அப்படி நடக்கும்னு சொன்ன ஒரே விஷயத்த மைண்டுக்குள்ளே போட்டுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமியை சுற்றி இருக்கிறது பூராமே அரளியாக தான் இருக்குது. அரளியில் பெரும்பாலும் விஷம் இருக்குங்கிறத மறந்துடாதீங்க. ரெண்டாவது, அரளி வந்து நீங்கள் பெரும்பாலும் வைக்கக்கூடிய நல்லா கிட்ட 5 அரளி 7 அரளி இந்த மாதிரி அரளி பூக்களை தனித்தனியாக தனித்தனியாக தான் நீங்கள் அப்படியே கொண்டு போய் சாமிக்கு இது பண்ணி வைக்கணுமே தவிர, நீங்கள் மொத்த மொத்தமாக கட்டி கொண்டு போய் வைக்கும்போது ரொம்பவுமே என்ன சொல்கிறது, நாமளே நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா அரளி பூக்கள் நிறைய நிறையும் போது அந்த இடத்துல அதுக்குண்டான விஷம் சார்ந்தது மாதிரி தான் பரவி வரும், எல்லாம் பண்ண முடியும். அப்போ அதனால் உங்களுடைய ஆரோக்கியம் சீர்கேடுகள்லாம் இதிலிருந்தே கொஞ்சம் தொடங்கும். இது ஏற்றுக்க முடியாதுன்னு நிறையா பேர் சொல்லலாம். அப்போ அதுலேயே நீங்கள் ஒரு முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க வந்து பணத்துக்காகவோ அல்லது தாங்க சொல்கிற மாந்திரிகமோ தந்திரமோ அல்லது தாங்க சொல்கிற பூஜைகளோ நடக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான் அவங்க அதை வந்து அழுத்தப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரி, உங்களுடைய லைஃப்பில் ஒரு சின்ன சேஞ்சஸ் வரணும்னு சொல்லி சொன்னாக்கா இது வந்து அப்பாற்பட்டதில்லை, நடைமுறையில் இருந்ததை சொல்கிறேன், சரிங்களா? எல்லாத்து வீட்டு முன்னாடி மல்லி முல்லை ஜாதின்னு ஒரு கொடிகள் இருக்கும், சரிங்களா? அந்த பூக்களை பறித்து கொண்டு போய் இறைவனுக்கு வைப்பாங்க. நான் என்ன சொல்றேன்னா, மல்லி முல்லை ஜாதி நல்ல மனம் வீசக்கூடிய, நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய, தேன் சிந்தக்கூடிய தேன் கூட்டு பூ இது எல்லாமே இருக்குது. அதுகளையெல்லாம் கொண்டு போய் நீங்கள் இறைவனுடைய பாதத்தில் வைங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் எல்லாரும் இருக்கும்போது உங்கள் வீட்லேயும் இந்த ஒரு இது பண்டிகை கொண்டாடுறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்கன்னா வாங்க எல்லாம் ஒட்டுக்கா ஒரு கோயிலுக்கு போவோம், இல்லை நீங்களும் எந்திரிங்க நாங்களும் எந்திரிக்கிறோம், எல்லா நேரத்துலேயே ஒரு வாசலை கூட்டி வாசலை தொளிச்சு ஒரு கோலம் போட்டு ரொம்ப பிரசித்தியாக அந்த மாதத்துக்கு உண்டானதெல்லாம் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி ஒரு யூனிக்காக ஏதாவது ஒன்று தொடர்ந்து நீங்கள் செய்யும்போது உங்களுடைய மன மகிழ்ச்சிக்கு எல்லை இல்லாமல் போகும். உங்களுக்கு மொபைல் ரொம்ப முக்கியம். 99% உங்கள் உங்களுக்கு முக்கியம்னா அந்த 99% எப்பாவது வச்சுக்கோங்க. ஐ மீன், ஒரு நாளையில் ஒருத்தர் கூட பேசும்போது ஒரு ஃபோனை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும்போது தயவு செஞ்சு ஃபோன் பக்கம் போயிடாதீங்க. அவங்க கூட பேசி அவங்களுடைய ஆறுதலோ அல்லது உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க சில வார்த்தைகளோ இது எல்லாம் பேசுங்க. இதுல எல்லாம் தான் தெய்வம் நடமாடுதுங்க. மொபைலே பார்த்துட்டு இருக்கிறோம், மொபைலே தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நிறைய பேர் மொபைல் பார்க்கறதுனால கெட்டு போறீங்களா அப்படிங்கிறத விட நம்மளை கெடுக்கிறதே மொபைலுன்னு சொல்லலாம். இப்போ இல்லை, நாங்கள் ஒரு நல்ல விஷயந்தான் பார்க்குறோம், நல்ல விஷயமா இப்போ நீங்களாம் பேசுகிறீங்க அதெல்லாம் தான் கேட்குறோம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நேரம் ஒதுக்குங்க. முடிஞ்ச வரை ஒளிச்சித்திரமாக கேளுங்க. நீங்கள் பார்க்கக்கூடிய என்ன சொல்ல சினிமா நாடகம் இந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் தாண்டி கொஞ்சம் நீங்கள் வந்து ப்ராக்டிக்கல் லைஃப்பில் சிலதெல்லாம் கேளுங்க. சிலதெல்லாம் நிறைய கோலமெல்லாம் போட்டு பார்ப்பாங்க. இதெல்லாம் பழைய விஷயங்கள் சொல்லலை, இதெல்லாம் மைண்ட் ரிலாக்ஸ்க்காக ஒரு சில இதெல்லாம் பண்ண. இப்போ இன்றைக்கெல்லாம் மருதாணி அரைச்சி வைக்கிறதும் கூட கம்மி, எல்லாமே பொடிகளை வாங்கி மெகந்திங்கிற பேரில் நம்ம போட்டுக்கிறோம், தப்பில்லை. ஆனால் அதையும் கூட ஒரு யூனிக்காக அதுக்கு ஒரு நேரம் எடுத்து நீங்கள் கைகளில் அழகாக போட்டுக்குங்க. எல்லாத்துக்குமே டைம் எடுத்து மனுஷங்களை மனுஷங்களை பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஏதாவது ஒன்று வீட்டில், உங்கள் வீட்டில் உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செஞ்சு, இந்த தங்கம் நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா அந்த பகிர்தல்கள்லாம் இல்லாமல் போயிடுச்சு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறது இல்லாமல் போயிடுச்சு. இதெல்லாம் ரொம்ப மன வருத்தத்தக்கக்கூடிய விஷயமா இருக்குது. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, கலந்தாய்வு பேசுவோம்.